பெண்ணுக்கும் ஆணை தேர்ந்தெடுக்கிற உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட ஒரு பெண்மணி வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை எனக்கு ஒரு திருமணம் முடிச்சு தந்துட்டாங்க, எனக்கு அவரில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த திருமணம் செல்லுபடியற்றது, நீங்கள் விரும்பினா அவரை விட்டு பிரியலாம் என்று முழு உரிமையும் ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, நான் அவருடைய வாழ்ந்துட்டு போகிறேன், ஒரு பெண்ணுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு ஒரு உரித்து கொடுத்துட்டு ஒலிகாரர் விரும்பியும் மணமகள் விரும்பல்லாட்டி அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியாது. அவங்களும் அதை விரும்பணும். ஏனோ என்று தலையாட்டிக்கிட்டு போகிற ஒரு விஷயம் இல்லை. ஒரு கரு உண்டாகிறதாக இருந்தால் அதில் 23 சோடி குரோமோசோம் நிறமூர்த்தங்கள் தகப்பனுடையதும் மனைவியுடையதும் தாயுடையதும் சேரணும். ஆணுடைய உயிரணுவிலையும் பெண்ணுடைய சினமுட்டையிலையும் குரோமோசோம்கள் 23 சோடி 23 சோடி 46 சோடி குரோமோசோம்கள் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குரோமோசோமுக்குள்ள மரபணுக்களும் கடத்தப்படும். தந்தை, தந்தையுடைய தந்தை, அவருடைய தந்தை, இப்படி பரம்பரையினுடைய சில அலகுகள் அதில் கடத்தப்படுது. அவருடைய கோபம், அவருடைய உடல் கட்டமைப்பு, அவருடைய ஆளுமை, இப்படி வெக்க சுபாவம், நிறைய விடயங்கள் பரம்பரை ரீதியாகவும் ஒருத்தருக்கு கடத்தப்படுது. இப்படி கடத்தப்பட்டு தான் ஒரு தனித்துவம் உருவாகுது. ஒரு மனிதனுடைய தனித்துவத்தை தீர்மானிக்கிறது சூழலும் பரம்பரையும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனவே திருமணம்ங்கிறது ஒரு 1000 காலத்து பயிர். நமக்கு மட்டுமில்லை, நம்மளோட பிள்ளைகள் பிள்ளட பிள்ளைகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 1000 காலத்து பயிர். ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் இது. அதனால ஒரு கணவனை மனைவி தேர்ந்தெடுக்கிறதும் மனைவி கணவனை தேர்ந்தெடுக்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல ஒரு அழகான ஒரு ஒரு உதாரணம் சொல்லி இந்த திருமண பந்தத்தை சொல்றாங்க. ஹுன்ன லிபாசுல்லக்கும் அந்தும் லிபாசுல்ல ஹுன்னங்கிறான். இந்த பெண்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் பெண்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ஒரு கணவனை பொறுத்த வரைக்கும் மனைவி அவருடைய ஆடை, ஒரு மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவன் அவளுடைய ஆடை. அல்லாஹ் தாலா எந்த ஒரு பேச்சையும் வீணுக்காக பேச மாட்டான். அல்லாஹ்வுடைய பேச்சு கருத்து ஆழம் உள்ளதாக இருக்கும். கவிதை நயங்கள்ல எதை வேணுமென்றாலும் பேசிட்டு பேத்தலாம். ஐஸ்கிரீம் சிலையே என்று சொல்லிடுவாங்க ஒருத்தர், ஒரு பொம்பளை. இதில் கேட்கறதுக்கு என்னமோ புது கவிதையாக இருக்கும், அர்த்தங்களை தோண்டி இருக்க முடியாது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை என்கிறான். ஆடை என்றால் அதில் எல்லா விஷயத்தையும் நாங்கள் பொருத்தி பார்க்கணும்.
ஆடைங்கிறது நாம் அணிஞ்சிக்கிறது, ஆடைங்கிறது நாம் அணிஞ்சிக்கிறது. அதை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். நாங்கள் தேர்ந்தெடுக்கோம். ஆடையை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுப்போம் என்கிற விஷயத்தில் நாங்கள் முக்கியமாக பார்க்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நம்முடைய மனசில் கை வச்சு பார்ப்போம். நிறைய ஆடைகள் இன்றைக்கு ஜவுளி கடைகள் இருக்குது. நாங்கள் ஒரு கடைக்குள்ளே நுழைஞ்சா நாங்கள் தேடுற ஆடையில் முதற்கண் நாங்கள் கவனிக்கிறது என்னென்னா, நம்மளோட கலாச்சாரத்துக்கு சரியாக இருக்கிற ஆடையை முதல்ல எடுப்போம். நாம் ஒரு சிலுவோட படம் போட்டிருக்கு, ஒரு காவி நிறத்து படம் போட்டிக்கு, ஒரு அரச மரத்து இலை போட்டிருக்குது, ஒரு தர்ம சக்கரம் போட்டிருக்குது, ஒரு சாமி சிலை போட்டிருக்குது, ஒரு உருவப்படம் போட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த ஆடையை எடுக்க மாட்டோம். அல்லது தெளிவாக அந்நியர்கள் போடக்கூடிய ஆடைகளான தோற்றத்திலையும் அமைப்பிலையும் டிசைன்லையும் இருந்துட்டேன்டா நாங்கள் அதை எடுக்க மாட்டோம். நாங்கள் சொல்லுவோம், நான் ஒரு முஸ்லீம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடுப்பை தாங்கன்னு சொல்லுவோம். வேணாம், அந்த உருவப்படம் வேணாம், இந்த சிலப்படம் வேணாம், இந்த சாமி படம் வேணாம், இந்த எழுத்துக்கள் வேணாம், இந்த ஓம்ங்கிற மந்திரம் வேணாம், இதெல்லாம் வேணாம். நான் ஒரு முஸ்லீம், எனக்கு கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உடுப்பை போடம்போம். அதுக்கு பிறகு அதில் நல்லது தேர்ந்தெடுப்போம். அதில் ரொம்ப அழகானது கலாச்சாரத்துக்கு ஏற்ற உடுப்பு 4 வச்சிருப்பான், 40 வச்சிருப்பான், ஏன் 4000 வச்சிருப்பான். அதுக்குள்ள இப்போ நாங்கள் நமக்கு அழகா தோன்றதை எடுப்போம். எடுத்து நமக்கு இது பொருந்துதான்னு போட்டு பார்ப்போம். என்ன போட்டு பார்க்குறோம் என்ற அளவு தானா இது? அழகா இருக்குங்கிறதுக்காக இறுக்கமாகவும் இடுக்காகவும் போட்டுக்க மாட்டோம். அழகா இருக்கிறதுங்கிறதுக்காக பெருசாகவும் போட மாட்டோம். எனக்கு இது பொருந்துதா அதை நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாவது, நம்முடைய தொழிலுக்கும் நம்முடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கும் ஏற்ற ஆடையத்தான் நாங்கள் எடுக்க போகிறோம். ஒரு கவர்மெண்ட் சர்வர், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், அவர் வந்து உடுப்பெடுக்கும்போது அவரை ஆஃபீஸுக்கும் சேர்த்த மாதிரி பார்ப்பார். ஒரு லைட் கலரில் ஒரு சின்னதாக ஒரு செக், அவரை டியூட்டிக்கும் இதை போகிற மாதிரி பார்ப்பார். அவரை டியூட்டிக்கும் அது சரியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்குவார். ஆஃபீஸில் இன்றைக்கு வந்து தொழில் இல்லாமல் சும்மா நிற்கிறவர், அவர் என்ஜாய் டைம். அவர் என்ன செய்வாருன்னா, அவருக்கு இதை பற்றி பிரச்சனை, நல்ல டார்க் கலர், நல்ல நல்ல டிசைன் எல்லாம் போட்டு அவருக்கு கையை இங்கே உருட்டி எடுத்து பட்டன் கொட்டினா அவருக்கு பிரச்சனை இல்லை. இப்படி பட்டன் கொட்டுறது அவரை ஸ்டைலில் பார்ப்பார். அவரை மனசில் என்ன இருக்குதோ அதுக்கு உடுப்பு வெளியில் வந்துடும் பாருங்க. அவரை மனசில் உடுப்பு என்ன இருக்குது, அவரை மனசில் என்ன என்ஜாய் டைப் இருக்குது, அவரை ஜொலி டைப் எப்படி இருக்குது, யாரை அவர் நேசிக்கிறார், உலகத்தில் யார் யாரை அவர் பின்பற்றுறாரோ அந்த வெளிப்பாடு இவருடைய ஆடை தெரிவில் என்ன செய்யும் வந்துடும். ஒரு கிரிக்கெட் பிளேயரை ரசிச்சுக்கிட்டு கிரிக்கெட்டில் அப்படியே லயிச்சு போய் இருக்கிற ஒருத்தருக்கு அது மாதிரியான அந்த கிரிக்கெட் ஸ்டார்கள் போடுற மாதிரியான ஒரு உடுப்புண்டா ரொம்ப சந்தோஷப்படுறார். அதை தந்துடு, அது தந்துடு, அதை தந்துடு. புதுசாக ஒரு படம் வந்தால் அந்த படத்துல பேர் இருக்கும். இப்போ போட்டு போகிறானுகள் ட்ரௌசர்லேயே தலைவா அடிச்சிருக்கு.
தலைவா வந்துருச்சு, என்னடாண்டா அதில் ஒரு படம் வந்திருக்கு, அப்படி அப்படி போட்டுருவான் பாருங்க. அப்போ அந்த ஆடை தெரிவில் ஃபஸ்ட்டுக்கு நம்ம கலாச்சாரத்தை பார்த்துடுறோம், அதுக்கு பின்னால் அழகை பார்க்குறோம், நமக்கு அருமையான அளவாக இருக்குதான்னு பார்க்குறோம். அதில் தெரிவு செய்கிற அந்த அழகு ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று அழகப்படும். சொல்லுவாங்க, புடவையிலையும் பொண்ணுலையும் கழிவு இல்லை என்று சொல்லுவாங்க. நம்ம ஒரு துணியை எடுத்து என்ன அது மஞ்சளாக இருக்குது, மனுஷன் போடுவானா அப்படி என்று இன்னொன்று எடுப்போம். எதை தட்டி விட்டோமோ அதை இன்னொருத்தன் வந்து ஷா நான் தேடினதே இதான், இதை தந்துருங்க நமக்கு அப்படின்றான். இது மாதிரி தான் பொண்ணுலையும், இது பொம்பளையா இது அழகாவா இருக்கு அப்படின்ற ஒருத்தன் வேணான்றான். அதை பார்த்து ஒருத்தன் அழகண்டா அழகி இதுதான் அழகு என்று வந்து எடுத்துட்டு போய்த்துருவான். சொல்லுவாங்க பழையவங்க, பொண்ணுலையும் புடவையிலையும் கழுவி இல்லைன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்தாலும் அந்த பொண்ணுக்கு புடவைக்கும் சம்மந்தப்படுத்தி தான் பேசுகிறான், ஆடையைத்தான் சம்மந்தப்படுத்தி பேசுகிறான். எனவே இப்படி நாங்கள் சாய்ஸ் பண்ணுறோம். இதில் நாங்கள் என்ன செய்யணும், ஒரு பெண் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் இதை நாங்கள் பார்க்கணும். முதல்ல என்ன சொல்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, துன்கஹுல் மர்ஆலி அர்பஇன், ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுவா. 4 விஷயத்துக்காக ஒரு பொம்பளை இன்றைக்கு கல்யாணம் முடிக்கிறாங்க, ரெண்டு அனுமதி இல்லை, 4 நாட்டு நடப்புன்னு சொல்றாங்க. என்ன லி ஜமாலிஹா, அவ அழகா இருக்கிறா அப்படிங்கிறதுக்காக கட்டிக்கிறான் ஒருத்தன், அழகா தான் இருக்கிறா அப்படிங்கிறதுக்காக கட்டிக்கிறான். ஒலி ஹசபிஹா, அவ வம்சம் நல்ல வம்சம் அப்படிங்கிறதுக்காக கட்டிக்கிறான். அந்த குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா போறதுக்கே கொடுத்து வச்சுக்கணுன்றான். பிரச்சனையே இல்லாத ஒரு குடும்பப்பா, என்னென்றாலும் அந்த குடும்பத்தாக்களை பேரை சொன்னாலே மரியாதை தான் அப்படின்னு குடும்பத்துக்காக கல்யாணம் கட்டுறான். மூன்றாவது ஒலி மாலிஹா, அவ வசதியா இருக்கிறாங்கிறதுக்காக கல்யாணம் கட்டுறான். நாலாவது ஒலி தீனிஹா, அவகிட்ட மார்க்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் கட்டுறான். ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிவதி எதாக்குன்றான். நீ மார்க்கம் உள்ளவளை கல்யாணம் முடிச்சு வெற்றி பெற்றுக்கோ, இல்லை என்றால் நீ நாசமாயிருவ அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 4 இருக்குது, மார்க்கத்தை பிடிச்சிக்கப்பா, மற்றதுல நாசம் இருக்குதுங்கிறாங்க. இதுதான் இன்றைய சப்ஜெக்டு. நாசம் என்ன, வாழ்க்கையில பிரச்சனை தான் பெறும். அழகான மனைவி தான் மனசுல சந்தோஷமா இருந்தா தானே அந்த அழகை அனுபவிக்கலாம். அழகான கணவன் தான் மனசுல சந்தோஷம் இருந்தா தானே அந்த கணவன் அனுபவிக்கலாம். வாழ்க்கையினுடைய சந்தோஷம் எல்லாம் அந்த உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டிருக்குது. எனவே அங்க மார்க்கம் இல்லை என்றால் இந்த சந்தோஷம் இல்லாம போகும். மார்க்கம் என்ற உடனேயே நம்ம மனக்கண்ணுக்கு முன்னால ஒன்றை கொண்டு வந்து வச்சிடக்கூடாது. அபாயி, தொப்பி தாடி அப்படி கொண்டு வந்து மார்க்கத்தை அப்படி கொண்டு வந்துடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மார்க்கவாதி, ஒரு முஸ்லீம் யார் என்று சொல்லும்போது தாடி வச்சவன் தொப்பி போட்டவன் பள்ளிக்குள்ளேயே கிடக்கிறான் அப்படின்னு சொல்லலை, பள்ளிக்குள்ளேயே படுக்கான், அதைத்தான் மார்க் முஸ்லீம் அப்படின்னு சொல்லலை. அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி அப்படிங்கிறாங்க. ஒரு முஸ்லீம் யார் என்றால் அவன்ற நாவாலையும் அவன்ற கையாலையும் அடுத்தவங்களுக்கு இடையூறு கொடுக்காம இருந்தா அவன் தான் முஸ்லீம். அடுத்தவங்கிறதுல மிச்சம் முக்கியம் ஒருத்தரை வைஃப் பிள்ளைகள், ஒருத்தரை கணவன் பிள்ளைகள், மிச்சம் நெருக்கமாக தானே அங்கிருந்தா ஸ்டார்ட். நம்ம பார்க்கும்போது பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு பக்கத்துக்காரனை விட்டு பார்க்கப்படா, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒருத்தரை நாவாலையும் கையாலையும் அடுத்தவங்களுக்கு, ஒருத்தரை மனைவிக்கு, ஒருத்தர கணவனுக்கு பிரச்சனை தொந்தரவு கஷ்டம் கொடுக்கலாட்டி அவ தான் முஸ்லீம். அதுக்கு பின்னால் அவ பர்தா போடுவா, ஹபாய் போடுவா, அதுக்கப்புறம் அவர் தாடி வச்சிருப்பார், அதெல்லாம் வெளியில். அதுக்கு பிறகு முதல்ல நம்மளால் அடுத்தவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த தீன் இருந்தால் வெற்றி தான். இந்த தீனை வைத்து வெற்றிக்கோ. அப்போ ஒரு உடுப்பை தேர்ந்தெடுக்கும் போது நாங்கள் கல்ச்சரை பார்க்குறோம், என்னுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற ஆடை தானான்னு பார்க்குறோம். ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போது என்னுடைய கலாச்சாரம் அங்கே இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு கணவனை தேர்க்கும் பொழுது நம்முடைய கலாச்சாரம் எங்கே இருக்குதான்னு பார்க்கணும். பார்க்குறோமா?